நமக்கு ஒரு கேள்வி உண்டு, இவ்வளவு நல்ல மனுஷன் தானே யோபுவுக்கு ஆண்டவர் ஏன் கஷ்டத்தை கொடுத்தாரு? உலகத்திலேயே அவனை போல ஒரு நல்ல மனுஷன் இல்லைன்னு சொல்றீங்களே, அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை கொடுத்தார்? பல நேரங்களில் யோபுவின் புஸ்தகத்தை வாசிக்கும் போது எல்லாருக்கும் எழும்புகின்ற ஒரு கேள்விதான். ஆனால் யாரும் வெளியே கேட்க மாட்டாங்க. வாசியுங்கள், யோபு 38ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். யோபுவின் புத்தகம் 38ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். வானத்தின் நியமங்களை நீ அறிவாயோ? அது பூமியை ஆளும் ஆளுகையை நீ திட்டம் பண்ணுவாயோ? யோபு வேதனையினால கஷ்டப்பட்டார். முதல்ல அவருடைய மிருக ஜீவன்களும் பிள்ளைகளும் எல்லாம் மரித்து போயின. ரெண்டு வேலி, ரெண்டு பாதுகாப்புகள் தகர்க்கப்பட்டு சத்துருவானவனுக்கு ஒப்படைக்கப்பட்டது கர்த்தருடைய கரத்தினால். அதை சத்துருவானவன் நிர்மூலம் பண்ணிவிட்டான். மூணாவது வேலையும் ஆண்டவர் கேட்டார். ஆண்டவர்கிட்ட அவனுடைய உடலின் மேல் இருக்கிற அதிகாரத்தை தாரும். கர்த்தர் அனுமதி கொடுத்தார். உயிர் மேல அதிகாரம் கிடையாது, உடல் மேல் அதிகாரம் தந்தேன் என்று சொன்னார். இவன் போனான். யோபுனுடைய உச்சம் தலை தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் கொடிய பருக்களினால் வாதித்தான். இதுதான் கேள்வி, ஏன் ஆண்டவர் யோபை துன்பப்படுத்தினார்? நண்பர்கள் வந்தார்கள், ஆளுக்கு ஒரு கதை சொன்னாங்க. நீ நல்லவனா இருந்திருந்தா இந்த கஷ்டம் எல்லாம் உனக்கு வந்திருக்குமா? நீ நல்லவனை போன நடிச்சிருக்கிற, அதனால தான் இந்த கஷ்டம் உனக்கு வந்தது. கடவுள் நல்லவர்களுக்கு துன்பம் கொடுக்க மாட்டாரு, நீ ஏதோ தீமை செய்திருக்கிற, அதனால உனக்கு இந்த கஷ்டம் வந்தது என்று சொல்லி ஏற்கனவே துன்பத்தில் இருந்த யோபுவை எல்லாரும் கஷ்டப்படுத்தினாங்க. இந்த வேளையில் தான் யோபு தேவனை பார்த்து சில வார்த்தைகளை சொல்லுகிறார். யோபுவின் புத்தகம் 31ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கணும். பலருக்கு இந்த கேள்வி உண்டு, ஏன் ஆண்டவர் யோபுக்கு இத்தகைய துன்பங்களை அனுமதித்தார் என்று. நீங்கள் அந்த வேத பகுதியை வாசித்து பாருங்கள். யோபுவின் புத்தகம் 32ஆம் அதிகாரத்திலே தன்னுடைய நீதிகளை குறித்து யோபு சொல்லுகிறார். தான் எவ்வளவு நல்லவன், தான் எவ்வளவு நல்ல செயல்களை செய்கிறவன் என்றெல்லாம் யோபு சொல்லுகிறார். நான் அதை வாசிக்கிறேன் பாருங்க.
31ஆம் அதிகாரம். என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாய் இருப்பது எப்படி? நான் தீமையான காரியங்களை செய்யவில்லை, என் நடைகள் வழியை விட்டு விலகவில்லை. 7ஆம் வசனம். என் இருதயம் என் கண்களை பின்தொடரவில்லை. 13ஆம் வசனம். வேலைக்காரர்கள் ஏழைகள் யாரோடு வழக்காடி அவர்களுடைய நியாயத்தை நான் அசட்டை செய்ததில்லை. ஏழைக்கும் எளியவர்களுக்கும் உதவி செய்தேன். 16ஆம் வசனம். இயலாத பிள்ளைகளுக்கு கைலாக கொடுத்து உதவினேன். திக்கற்றவனுக்கு விரோதமாய் என் கையை நீட்டவில்லை. என் ஆஸ்தி பெரிதென்று நான் பெருமைப்படவில்லை என்று பல காரியங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். அதன் முடிவு என்ன என்று பாருங்கள். 32ஆம் வசனம், 32ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். யோபு தன் பார்வைக்கு நீதிமானாய் இருந்தார். அதுதான் அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு தவறு. தன்னுடைய பார்வைக்கு நீதிமானாய் இருந்தார். நான் நல்லவன் என்று தன்னை குறித்து தனக்கே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தார். இது ஆண்டவருக்கு பிடிக்காத விஷயம். இது ஆண்டவருக்கு விருப்பமில்லாத விஷயம். ஆகவே கடைசி ஆண்டவர் யோபை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். நீ இன்னும் தப்பு பண்ணினா என்று சொல்லி கேள்வி கேட்கவில்லை. யோபை பார்த்து ஆண்டவர் என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? தம்முடைய சிறப்பை மகிமையை விளங்க பண்ணினார். நான் யார் தெரியுமா? இந்த உலகத்தை உருவாக்கினவர், இந்த அண்ட சராசரங்களை உண்டு பண்ணினவர். இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டிலே உலகம் படைக்கப்பட்டு இத்தனை வருஷங்கள் ஆகிவிட்டன. கிட்டத்தட்ட 6000க்கும் அதிகமான ஆண்டுகள் ஆகிவிட்டன. இத்தனை ஆண்டுகளிலும் இன்னும் ஒளி வந்து சேராத நட்சத்திரங்கள் அண்ட வெளியிலே இருக்கிறதாம். அவ்வளவு பெரிய படைப்பை படைத்த ஆண்டவரை பார்த்தாயா என்று தம்மை குறித்து ஆண்டவர் விளம்பினார். மான்கள் ஈனும் காலத்தை அறிவாயா? லிவியாதான் என்னும் கொடிய சர்ப்பத்தை தூண்டிலினால் பிடிப்பாயா? அதை பிடித்து உன்னுடைய பெண்மக்கள் அண்டையிலே விளையாடும்படி கட்டி வைப்பாயா? கடற்கரைக்கு வா, சமுத்திரத்தை பார், இந்த பெரிய அலைகள் எல்லாம் உள்ளே வந்து விடாதபடிக்கு அதற்கு அரணமைத்தவர் யார் தெரியுமா? வானத்திலிருந்து மின்னல் வருகிறது, இதை அனுப்புகிறவர் யார் தெரியுமா என்றெல்லாம் ஆண்டவர் கேள்வி மேல் கேள்வியாக கேட்டார். நீங்க 42 அதிகாரம் 41 அதிகாரம் வாசித்தீங்கன்னா ஆண்டவர் கேள்வி மேல் கேள்வியாக கேட்டு தம்முடைய மகிமையை விளங்க பண்ணினார். ஆண்டவர் தம்முடைய மகிமையை விளங்க பண்ணின பொழுதுதான் யோபு தான் நீதிமான் என்கின்ற அந்த பேச்சையே பேசாமல் நிறுத்திவிட்டார். பாருங்க, யோபின் புஸ்தகம் 37 அதிகாரம் கடைசி வசனம். தங்கள் எண்ணத்தில் ஞானிகளாய் இருக்கிற எவர்களையும் அவர் மதிக்க மாட்டார். நான் நல்லவன், நான் ரொம்ப ஞானி, நான் ரொம்ப கரெக்டாக செய்கிறவன் என்று தன்னை குறித்து யாராவது பெருமை பாராட்டினால் அவர்களை ஆண்டவர் மதிக்க மாட்டார்.
தம்முடைய மகிமையை கர்த்தர் விளங்க பண்ணின உடனே அப்பொழுது யோபு சொல்லுகிறார். 40ஆம் அதிகாரம் 4, 5 ஆகிய வசனங்கள் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, நான் நீசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்ளுகிறேன். ரெண்டொரு தரம் பேசினேன், இனி நான் பேச மாட்டேன், இனி பிரதியுத்தரம் கொடுக்க மாட்டேன். மீண்டும் சொல்லுகிறார் பாருங்கள். தேவரீர் 42ஆம் அதிகாரம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் நினைத்தது தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன். 5ஆம் வசனம், என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுது என் கண் உம்மை காணுகின்றது. ஆகையால் நான் என்னை அருவரித்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன். இப்பொழுது யோபு தம்மை தாழ்த்தினார். யோபு தன்னுடைய நீதிமான் தனத்தை குறித்து, தன்னுடைய நற்செயல்களை குறித்து ஒரு பெருமை வைத்திருந்தார். அந்த பெருமை ஆண்டவருக்கு உடைக்கணும். அந்த பெருமை உடைந்தால்தான் யோபு கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு போக முடியும். ஆகவே ஆண்டவர் யோபுக்கு துன்பங்களை அனுமதித்தார். தன்னை நீதிமான் என்று எண்ணுகிற யாரும் பரலோகத்துக்கு போக முடியாது. அன்பானவர்களே, என்னுடைய நற்செயல்களினால் நான் ஆண்டவரிடத்தில் போவேன்னா போக முடியாது. பரிசேயனும் ஆயக்காரனும் ஆலயத்தில் ஜெபம் பண்ண வந்தார்கள். பரிசேயன் என்ன சொல்லி ஜெபம் பண்ணினான்? நான் இவனை போல பரிகாரம் கிடையாது, நான் இவனை போல அநியாயம் செய்கிறவன் கிடையாது, நான் வாரத்தில் 3 தடவை உபவாசம் பண்ணுறேன், என்னுடைய எல்லாவற்றிலும் நான் தசமாக பாகம் கொடுக்கிறேன். இதெல்லாம் அவன் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா? உண்மைதான். ஆனால் அவன் தன்னுடைய நற்செயல்கள் மேல் நம்பிக்கை வைத்தான். நீ கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்காமல் உன் நற்செயல்கள் மேல் நம்பிக்கை வைத்தால் நீ கர்த்தருக்கு பிரியவனமற்றவனாக போய்விடுகிறாய். அந்த பக்கம் ஒரு ஆயக்காரன் வந்தான். அவன் எப்படி ஜெபம் பண்ணான்? ஆண்டவரே, பாவியாகி என் மேல் கிருபையாயிரும். யாரு நீதிமானாக்கப்பட்டவனாய் போனார்? அந்த ஆயக்காரன் தான் நீதிமானாக்கப்பட்டவனாய் போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அன்பானவர்களே, ஆண்டவருடைய கேள்விகளை குறித்து நாம் தியானிக்கும் போது ரொம்ப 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 அற்புதமாக இருக்கின்றன. சமீப காலங்களில் இந்த கேள்விகளை வேதத்திலிருந்து வாசிக்க ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் அற்புதமான உண்மைகளை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆகவே வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்போது ஒரே ஒரு கேள்வியை கேட்கணும். இந்த துன்பம் ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான் எனக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த நன்மை என்ன? அந்த நன்மை என்ன என்பதை கர்த்தரிடத்தில் கேட்டு அறிந்து, நம்மை நாமே நிதானித்து அறிந்து, நாம் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.